Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து 10 to 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நான் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்து அதை கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா பூண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ், அப்புறம் ஒரு கொடமிளகா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு நான் பாஸ்மதி அரிசி வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இது வந்து நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பூண்டு பச்சை மிளகா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 4லேருந்து 5 பல் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா 1 சேர்த்துருக்கிறேன். எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சிம்மில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக வரும் ஃப்ரைட் ரைஸ். ஸோ அதனால் பச்சை மிளகா பூண்டு நான் சிம்மில் வச்சு தாங்க வறுத்து எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா கேரட் பீன்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கேரட் பீன்ஸ் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கணும். அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கிடக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. அது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் பவுடர் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் பவுடர்லேயே மிளகுத்தூள் இருக்கும். தனியாக மிளகுத்தூள் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம கொடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன் நான் கடைசியாக கொடமிளகா சேர்க்குறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொடமிளகா நல்லா வதங்கிடும்.
அதனால தான் கடைசியாக சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் வதங்காமல் லைட்டாக வதங்கின மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பாஸ்மதி அரிசி வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் ஒரு பவுலில், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாருங்கள், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் வந்துட்டு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரையோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நான் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரைட் ரைஸோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப தூக்கி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ தாராளமாக போட்டாலும் சரி, கொஞ்சமாக போட்டாலும் சரி, உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரையோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இட்லிக்கு எப்படி சாஃப்டாக மாவு அரைக்கிறதுன்றதும் போட்டிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடை வேணுமா, அதுவும் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபீஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.